Welcome to our channel Student Station. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் seventh standard Tamil term one இயல் ஒன்று எங்கள் தமிழ் பாடலோட பாட விளக்கம் பார்த்தோம். புக் பேக் எக்ஸசைஸோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போ வந்து mind map மன வரைபடம் பார்க்கலாம். எங்கள் தமிழுடைய எங்கள் தமிழ் இந்த பாடலை இயற்றியவர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். யாருன்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். ஸோ இதில் வந்து தமிழ் மொழி எப்படிப்பட்ட மொழின்னு சொல்லியிருக்காங்கன்னா ரொம்ப தொன்மையான மொழி. தொன்மையான மொழின்றது பழமையான மொழி. அடுத்தது ரொம்ப மென்மையான மொழி, வளமையான மொழி, வளமிக்க மொழி, இனிமையான மொழி அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழ் மொழி வந்து தொன்மையான மொழி, மென்மையான மொழி, வளமையான மொழி, இனிமையான மொழி. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுடைய தாய்மொழியாகிய அந்த தமிழ் மொழி வந்து நமக்கு வந்து அருள் தரக்கூடிய நெறிகளை நிறைந்த அறிவை தருகிறது. நமக்கு அருள் நெறி நிறைந்த அறிவை வந்து நமக்கு தருது நம்மளுடைய தமிழ் மொழி. ஒரு பொருளை வேணும் அப்படின்றதுக்காக யாரையும் புகழ்ந்து பேச மாட்டாங்க கற்றவர்கள். ஓகே, இந்த தமிழ் மொழியை கற்றுக்கிட்டவங்க, தமிழ் மொழியை கற்றவர்கள் வந்து நமக்கு இந்த பொருள் வேணும், அவங்கள புகழ்ந்து பேசினா வந்து நமக்கு அந்த பொருளை கொடுத்துருவாங்க அப்படின்னு நினச்சி யாரையும் பொருள் வேண்டி யாரையும் புகழார். அடுத்து போற்றாதவரை இகழார். நம்மளை பாராட்டலையே அப்படின்னு சொல்லிட்டு திட்டவும் செய்ய மாட்டாங்க. ஓகேவா, நம்மளை ப போற்றலை பாராட்டலை அப்படின்னு சொல்லிட்டு இகழ்ந்து பேசவும் மாட்டாங்க. தமிழ் மொழியை கற்றவர் பொருள் வேண்டி யாரையும் புகழார், போற்றாதவரையும் இகழார். கொல்லாமை, கொல்லாமை எந்த உயிரையும் கொல்லாமல் இருக்கிறத வந்து ஒரு குறிக்கோளாக வச்சுருக்காங்க. கொல்லாமையே குறிக்கோளாக வச்சுருக்காங்க. பொய்யாமை, பொய் கூறாமை, அதை வந்து ஒரு கொள்கையாக வச்சுருக்காங்க. எந்த உயிரையும் கொல்லாதது குறிக்கோளாக வச்சு பொய்யாமையை கொள்கையாகவும் கொண்டு மனிதர்கள் வந்து இன்பமாக வந்து அன்போடவும் அறத்தோடவும் வாழ்கிறாங்க. அன்பையும் அறத்தையும் தூண்டும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழ்மொழி எல்லார்கிட்டையுமே அன்பையும் அறவழியில் ந நடக்கிறதுக்கும் வந்து தூண்டிவிடும், ஊக்கப்படுத்தும். இந்த மாதிரி நடக்கணும், இந்த மாதிரி தான் வாழ்க்கை முறையை ப பண் நம்ம வாழ்க்கை முறை வாழ்ந்தாதான் பண்படுத்தப்பட்ட வாழ்க்கையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அன்பையும் அறத்தையும் தூண்டும். அச்சத்தை போக்கும். நமக்கு வந்து நம்ம கற்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அவங்க கிட்ட இருக்கிற பயத்தை போக்கி அச்சத்தை போக்கும். அச்சம்ன்றது பயம், அச்சத்தை போக்கி நமக்குள்ள வந்து இன்பம் தரும். பயம் இல்லைனாலே நம்ம சந்தோஷமா இருப்போம் இல்லையா? ஸோ அச்சத்தை போக்கி இன்பம் தரும். நம்மளுடைய தமிழ் மொழி எப்படி போன்ற மொழினா தேன் போன்ற இனிமையான மொழி, தேன் போன்ற மொழி.
சரிங்களா? ஸோ இதுதான் வந்து மன வரைபடம். ஒரு தடவை பாருங்கள். எங்கள் தமிழ், எங்கள் தமிழுடைய ஆசிரியர் யாருன்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். தமிழ் மொழி வந்து தொன்மையான மொழி, மென்மையான மொழி, வளமையான மொழி, இனிமையான மொழி. அதுக்கடுத்தது வந்து தமிழ் மொழியை அருள்நெறிகள் நிறம் நிறைந்த அறிவை நமக்கு தருகிறது. அருள்நெறி நிறைந்த அறிவு. பொருள் வேண்டி யாரையும் புகழார், போற்றாதவரை இகழார், கொல்லாமையை குறிக்கோளாகவும் பொய்யாமை கொள்கையாகவும் வச்சு அதை வந்து பின்பற்றுவாங்க. அன்பையும் அறத்தையும் தூண்டும், அச்சத்தை போக்கும் தேன் போன்ற மொழி. மன வரைபடம் பார்த்துட்டோம். இப்போ ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம் நம்ம. நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். ஆசிரியர் யார்? எங்கள் தமிழுடைய ஆசிரியர் நாமக்கல் கவிஞர் அவர்கள். இவர் வந்து வே ராமலிங்கனார். அவருடைய பெயர் வந்து வே ராமலிங்கனார். இவருடைய பெயரை வந்து நாமக்கல் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா வே ராமலிங்கனார். சரிங்களா? இவருடைய பெயர் என்னன்னா ராமலிங்கனார். இவர் வந்து நாமக்கல் கவிஞர் என்று அழைக்கப்படுவார். இவர் பிறப்பு வந்து அக்டோபர் பத்தொன்பது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு. பிறந்த ஊர், இவர் எந்த ஊரில் பிறந்தார்னா மோகனூர், நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற மோகனூர் அப்படின்ற ஊரில் பிறந்தார். மற்ற பெயர்கள், அவரை வந்து சில பெயர்கள் கவிஞர் அந்த ஆசிரியர்களை வந்து வேற வேற பெயரில் போற்றி சொல்லுவாங்க இல்லையா? இவர் என்னென்னா சொல்லுவாங்கன்னா காந்திய கவிஞர். மற்ற பெயர்கள் என்னென்னா காந்திய கவிஞர், நாமக்கல் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர். அடுத்து சிறப்பு பார்த்தீங்கன்னா இவர் வந்து தமிழகத்தில் முதல் அரசவை கவிஞராக இருந்தவர். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர். இவர் இயற்றிய நூல்கள் பார்த்தீங்கன்னா மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கொலி. இதுதான் இவர் எழுதிய நூ இயற்றிய நூல்கள். பெயர், இவருடைய பெயர் வந்து வே ராமலிங்கனார். பிறப்பு அக்டோபர் பத்தொன்பது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு. பிறந்த ஊர் மோகனூர், நாமக்கல் மாவட்டம். மற்ற பெயர்கள் பார்த்தீங்கன்னா காந்திய கவிஞர். இவரை நாமக்கல் கவிஞர்னும் போற்றப்படுவார், அழைக்கப்படுபவர். அடுத்து காந்திய கவிஞர்னும் சொல்லுவோம். சிறப்பு, அவருடைய சிறப்பு என்னன்னா தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக இருந்தார். இயற்றிய நூல்கள் பார்த்தீங்கன்னா மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கொலி. இதெல்லாம் இவர் இயற்றிய நூல்கள். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து நெக்ஸ்ட் கவிதை பிழையை பற்றி பார்க்கலாம், என்ன இருக்குன்ற மாதிரி. எங்கள் தமிழுடைய மன வரைபடம், ஆசிரியர் குறிப்பு, இதெல்லாமே பார்த்துட்டோம். Thank you for your support. Thanks for வாட்சிங்.